அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து பாடம் ஆறு திருக்குறள் கதைகள் இந்த பாடத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இங்கே இரண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த திருக்குறளுக்கான ஒரு கதையை கொடுத்து அழ அழகாக விளக்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல அன்பு என்னும் அருகுணம். அதாவது ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தில் பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்துட்டு வந்தது. அங்கே இருந்த ஒரு கரடி மட்டும் சேட்டைங்களை நிறைய செய்யுமா. பறவையினுடைய கூட்டை எட்டி பார்க்குமா. குஞ்சுகள் அப்படின்னு பார்க்காம இதை உங்களை தூக்கி எறிகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டையெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுருமா. குரங்குகள் வந்தால் தங்கவே இடம் கொடுக்காம அந்த குரங்குகளை வந்து துரத்தி விடும். அது மட்டும் இல்லாமல் குட்டி குரங்குகள் தலையில வந்து குட்டு வைக்குமா. அந்த குட்டி குரங்குகள்லாம் தலை வீங்கி அழறதை பார்த்து இந்த கரடி வந்து சிரிக்குமா. இது யாருக்கிட்டையுமே அன்பு காட்டாம வெறுப்போடையே நடந்துகிட்டு இருந்தது. அதனால பறவைகளும் குரங்குகளும் வேறு மரத்துக்கே போயிடுச்சு. ஒரு முறை வேற ஒருவன் வந்து விரிச்ச வலையில அந்த கரடி வந்து மாட்டிக்குது. அது மாட்டிக்கிட்ட கரடி காடே அதிர்றபடி சி சத்தம் போட்டு அலறுது. வலையில இருந்து தன்னை காப்பாற்றபடி கதறுது. ஆனா யாரையுமே காணும். தான் யாருமே வராததால் அதை என்ன நினைக்குதுன்னா, தான் வந்து யாருக்கிட்டையுமே அன்பு காட்டாம இருந்ததுனால தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு அது வந்து உணருது. அப்போ ஓன்னு அழுகுது. அந்த கரடிய சத்தம் கேட்டு அங்க வந்த பறவைங்க வேடனை வந்து கொத்தி கொத்தி துரத்துது. குரங்குங்க என்ன பண்ணுது, அந்த வலையை வந்து பிச்சு போட்டுட்டு கரடியை காப்பாத்துது. அன்னையிலேருந்து கரடி வந்து எல்லாரிடமும் அன்பு செலுத்த தொடங்கியது அப்படின்றது அந்த கதை. இதுக்கான குறள் என்னன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இது வந்து இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரத்துல வர குறள், முன்னூத்தி பதினாலாவது குறள். இதுல சொல்லும் பொருளும், இன்னா அப்படின்னா துன்பம், நாணுதல் அப்படின்னா வெட்கப்படுதல், ஒருத்தல் அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து தண்டித்தல். அதாவது இதனுடைய விளக்கம் என்னன்னா, துன்பம் செய்தவரை தண்டித்தல் என்பது அவர் தம் செய்கையை நினைத்து அவரே வெட்கப்படும்படியாக அவருக்கு நன்மைகளை செய்தலாகும். அதாவது ஒருத்தர் நமக்கு தொல்லை தராங்க அப்படின்னா அவங்கள தண்டிக்கிறது எப்படின்னா, அவங்களுடைய செய்கையை நினைச்சு அவங்களே வெட்கப்படுறபடி அவங்களுக்கு திருப்பி நம்ம நன்மையை தான் செய்யணும், தீமையை செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாரு திருவள்ளுவர். அடுத்த குறளை பார்க்கலாம். அடுத்தது வந்து கல்வியே நமது செல்வம் அப்படின்ற தலைப்புல தான் இந்த கதை கொடுத்துருக்காங்க. ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய வெள்ளம் வருது. அதுல மக்கள் வந்து அவங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே இழந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு செல்வந்தரும் எல்லா சொத்துக்களையும் இழந்துட்டாரு. இதனால இனி என்ன செய்யுது அப்படின்னே தெரியாம கலங்கி நிக்கிறாரு. தன் மகன் கிட்ட எவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருந்தேன், அவ எல்லாமே இன்னைக்கு நம்ம விட்டு போயிடுச்சு, இப்படின்னா இனிமே நான் எப்படி வாழ்வேன், எல்லாம் விழுந்துட்டேனே, எல்லாமே இழந்துட்டேனே, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி புலம்புறாரு தன் மகன் கிட்ட. அதை கேட்ட அந்த செல்வந்தருடைய மகன் என்ன சொல்றான்னா, நீங்க சேர்த்து வச்ச செல்வங்களிலே சிறந்த செல்வம் வந்து எனக்கு கொடுத்த கல்விதான். இந்த கல்வி வந்து வெள்ளத்துல வந்து அழிஞ்சு போல, கல்வியை வந்து எதனாலும் அழிக்கவும் முடியாது. அதனால இந்த கல்வியை வச்சுட்டு நம்ம இழந்த செல்வங்களை எல்லாத்தையும் சேர்க்க முடியும், கவலை வேண்டாம், எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்த அந்த கல்வி, நம் கற்ற கல்வி வந்து நம்ம கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வராரு. மகன் பேசியதை கேட்டதும் அவருக்கு ரொம்ப ஒரு புத்துணர்வு ஏற்படுது. அதனால அவரும் சொல்றாரு, ஆமா, கல்வியே அழியாத செல்வம், அதுவே வந்து கெடுதல் இல்லாத சிறந்த செல்வம் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட எழுந்து வராரு. இதுதான் அந்த கதை. இதுல இருந்து நம்ம என்ன குறள் தெரிஞ்சுக்கிறோம்னா, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இது வந்து கல்வின்ற அதிகாரத்துல வர குறள். இந்த குறள் வந்து நானூறாவது குறள். இப்போ இந்த சொல்லும் பொருளும், கேடில் அப்படின்னா அழிவு இல்லாத, மாடு அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். என்னுடைய விளக்கம் பார்க்கலாம். குறளுக்கான விளக்கம், ஒருவருடைய நிலைத்த செல்வம் அப்படின்றது அவர் கற்ற கல்வியே, அதனை தவிர வேறு எந்த செல்வமும் நீடித்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லா செல்வமும் ஒரு நாள் அழிஞ்சிடும், ஆனா நம்ம கற்ற அந்த கல்வி மட்டும் என்னைக்குமே அழியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் வந்து எல்லா காலத்துக்கும் ஏற்ற அறிவுரை கருத்துக்களை கொண்டிருக்கு. இந்த நூல்ல அறம், பொருள், இன்பம் அப்படின்னு மூன்று பிரிவுகள் இருக்கு. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் அதிகாரத்துக்கு பத்து குறளா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கு. இப்ப பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். ஒறுத்தல் இந்த சொல்லுடைய பொருள் வந்து தண்டித்தல். நன்னயம் அப்படின்ற சொல்லுடைய பொருள் வந்து நன்மையை செய்தல். துன்பம் இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல் இன்பம். ஒருவருடைய நிறைந்த செல்வம் எதுன்னா அது வந்து கல்வி. அடுத்து குறட்பாக்கு பொருத்தமான தொடரை எடுத்து எழுதுறோம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுக்கு பொருத்தமான தொடர் வந்து கல்வியே அழியாத செல்வம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இதுக்கேற்ற தொடர் வந்து தீமை செய்தவருக்கும் நன்மை செய்தல். அடுத்த வீடியோல வந்த பாதையை பார்க்கலாம். நன்றி.